அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி எளிமையாக வழிபாடு செய்வது? விநாயகர் சிலை வாங்கித்தான் ஆக வேண்டுமா புதியதாக? அப்படி வாங்கும் விநாயகர் சிலையை எப்பொழுது கரைக்க வேண்டும்? எப்படி கரைக்க வேண்டும்? யார் விநாயகர் சிலை வாங்கணும்? என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணணும்? என்ன நெய்வேத்தியம் பண்ணணும்? பஞ்சதேவ வழிபாடு எப்படி பண்ணணும்? இது எல்லாமே மிக எளிமையாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழிகாட்டியுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கும் நம்ம ரொம்ப அற்புதமாக பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி என்று நாம் வணங்க வேண்டும். அதிலேயே ஒரு சில குழப்பங்கள் ஒரு சிலருக்கு இருக்கு. என்ன காரணம்னு சொல்லிடுறேன். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு சதுர்த்தி திதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மூன்று ஐம்பத்தி மூணு வரை சதுர்த்தி திதி இருக்கு. ஒரு சிலருக்கு விநாயகர் சதுர்த்தி மாலை நேரத்தில் வணங்குவது தான் வழக்கம். காரணம், பிள்ளைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க, எல்லோரும் சேர்ந்து குடும்பத்தோடு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் நிறைய கேள்விகள் வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க. தெளிவாக சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. நீங்கள் இருபத்தி ஆறாம் தேதி மாலை விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். அல்லது இருபத்தி ஏழாம் தேதி மதியம் நான்கு மணிக்குள்ள வழிபாடு செய்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அப்படின்னு குறிப்புகள் தரப்பட்டுள்ளது. அதே மாதிரி பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்திலையும் இருபத்தி ஏழாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகள் மிக சிறப்பாக நடக்குது. ஆனாலும் சதுர்த்தி திதி ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில வழிபாடு செய்யறது தான் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. எனவே இருபத்தி ஆறாம் தேதி மாலையும் வழிபாடு செய்யலாம், சிறப்பாக செய்யலாம், நல்ல பலன்கள் கிடைக்கும். இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்குள்ளேயும் வழிபாடு பண்ணலாம். எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க நேரத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்ப எந்தெந்த நேரத்தில் வழிபாடு பண்ணலாம்னு சொல்றேன், குறிச்சிக்கோங்க. இருபத்தி ஆறாம் தேதி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இல்லை சுவாமி, நான் இருபத்தி ஏழாம் தேதி தான் வழிபாடு பண்ணுவேன் அப்படின்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பதினொன்று முப்பதிற்குள் இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். தெளிவா நேரத்தை குறித்து வைத்து அதற்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. இப்போ விநாயகர் சிலை வாங்குவது பற்றிய குறிப்பு தரேன். யார் விநாயகர் சிலை வாங்கலாம்? உங்களுக்கு விநாயகர் சிலை வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணி மூன்றாவது நாள் அதை கரைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா வாங்குங்க, இல்லைன்னா அதை தவிர்க்க வேண்டும். கரைக்கிறது எப்படி கரைக்கலாம் தெரியுங்களா? உங்க தெருவிலேயே விநாயகர் பெருமான் சிலை கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. அந்த சிலையை மூணாவது நாள் கரைக்க கொண்டு போவாங்க. அப்போ அந்த சிலையோட சிலையா நீங்க கொடுக்க முடியும்னா கொடுத்துடலாம். அல்லது நீங்களே கூட ஆறு கடல் குளத்துக்கு போய் மூன்றாவது நாள் கரைக்க முடியும்னாலும் கரைக்கலாம். அல்லது வீட்டிலேயே கரைக்கிறதுக்கும் வழி இருக்குது. எப்படின்னா, களிமண் சிலை தான் வாங்குவீங்க. மூணாவது நாள் என்ன பண்றீங்கன்னா, ஒரு அகலமான வாளியில தண்ணீர் ஊற்றி சிலையை அதில் கரைத்து அந்த தண்ணீரையும் அந்த மண்ணையும் ஏதாவது செடிகளுக்கு ஊற்றிவிட வேண்டும். இந்த மூணு செய்ய வாய்ப்பு இருந்தால் மட்டும் சிலை வாங்குங்க, இல்லைன்னா சிலை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுக்குன்னு களிமண் சிலை வாங்கி அதை ஒரு மூணு நாள் வச்சிருந்து வழிபாடு பண்ணிட்டு நாலாவது நாளோ அல்லது ஐந்தாவது நாளோ அதை எடுத்துட்டு போய் ஏதாவது ஒரு அரச மரத்தடி விநாயகர் பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுறது, அல்லது அதை வீட்லயே வச்சு வழிபாடு பண்றது, அல்லது ஏதாவது கோயிலுக்கு கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்றீங்க. அந்த மாதிரி செய்வது அவ்வளவு சிறப்பானது அல்ல. விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க சிலை வாங்கி வழிபாடு பண்ணா அதை கரைக்கணும், அதுதான் ஐதீகம். சரிங்களா? இப்படி கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க மட்டும் சிலை வாங்குங்க. சரி, அப்படி சிலை வாங்குறதா இருந்தா எந்த நேரத்தில் வாங்கலாம்? இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிலை வாங்குவதாக இருந்தால் காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ள சிலை வாங்கலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள்ள சிலை வாங்கலாம். வாங்கிட்டு அன்று பூஜையை மாலை செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி தான் நீங்கள் பூஜை பண்ண போறீங்கனாலும் இருபத்தி ஆறாம் தேதி சிலையை வாங்கி வீட்டில் வச்சுட்டு இருபத்தி ஏழாம் தேதி பூஜை செய்யலாம். அல்லது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள, அல்லது காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்துக்குள்ள சிலையை வாங்கிட்டு அதன் பிறகு பூஜை பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப தெளிவான குறிப்புகள் கொடுத்துருக்கேன். யார் சிலை வாங்கலாம், யார் சிலை வாங்கக்கூடாது, சிலை எந்த நேரத்தில் வாங்கணும், எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும், எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. சரி, பூஜையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நம்ம ஒவ்வொரு வருஷம் விநாயகர் சதுர்த்தியின் போதும் ஏதாவது ஒரு ஆன்மீக விஷயத்தை மக்களுக்கு சொல்லித்தரது வழக்கம். போன வருஷம் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனைங்கிற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடத்தினேன். அதுக்கு முந்தின வருஷம் தந்திர வகுப்புன்னு ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடத்தினேன். இந்த வருஷம் ராஜ யோகத்தை தரக்கூடிய, கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய, புகழ், செல்வம், செல்வாக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற எந்த பூஜையும் செய்ய வேண்டாம், எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், எந்த விரதமும் வேண்டாம், எந்த கட்டுப்பாடும் வேண்டாம். பதினாறு தந்திர வித்தைகளை நான் சொல்லித்தர போறேன் வாட்ஸ்அப் குழு மூலமா. அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும். எந்த விரதம் வேண்டாம், எந்த கட்டுப்பாடும் வேண்டாம், எந்த பூஜையும் வேண்டாம். அந்த அற்புதமான வித்தையை விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கி பதினோரு நாள் அந்த குழுவில் நான் சொல்லித்தர போறேன். பதினாறு தந்திர எந்திர வித்தை, உங்கள் தலையெழுத்தை மாற்றும் வித்தைகள். இந்த வகுப்புல சேரக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியா எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தர போறேன். நீங்க இதுக்கு நேர கட்டுப்பாடுலாம் எதுவுமே கிடையாது. ஓய்வா இருக்கும்போது அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வரக்கூடிய ஆடியோவை கேட்டு எழுதி வச்சு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தெளிவு பெற்று அதன் பிறகு அதை பின்பற்றினால் போதுமானது. சரிங்களா? இந்த அற்புதமான வகுப்புக்கு சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தரேன். இருபத்தி ஏழாம் தேதி காலையில பத்து மணி வரைக்கும் இதற்கு பதிவுகள் நடைபெறும். சரி, பூஜை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? உங்க வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் அல்லது வேறு எந்த விநாயகர் சிலை இருந்தாலும் அதற்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். ஒருவேளை விநாயகர் சிலை மற்றும் விநாயகர் சங்குக்கு நீங்க அபிஷேகம் செய்யறதா இருந்தா மூன்று அபிஷேகம் செய்யுங்கள். பால், தேன், இளநீர். அந்த பூஜா நேரத்தில் மூணு அபிஷேகம் பண்ணணும். வெள்ளருக்கு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடாது. அருகம்புல் மாலை மட்டும் சாற்றி வழிபாடு பண்ணணும். மற்ற சிலைகளுக்கு மட்டும் அபிஷேகம் செய்யுங்கள். ஒருவேளை உங்க வீட்டில் படம் மட்டும்தான் இருக்குன்னா படத்துக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு பண்ணா போதுமானது. சரிங்களா? சரி, அடுத்ததாக நெய்வேத்தியம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால பஞ்ச தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு சொல்லிடுறேன். இந்த வருஷம், போன வருஷம் நம்ம முத்தீப வழிபாடு பண்ணோம். இந்த வருஷம் பஞ்ச தீப வழிபாடு. விநாயகர் பெருமான் சிலை அல்லது படத்துக்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரிச்சுக்கோங்க. அந்த வாழை இலையில ஐந்து இடத்துல தனித்தனியா கொஞ்சம் கொஞ்சமா பச்சரிசி பரப்புங்க. ஒவ்வொரு அரிசி மேலையும் ஒரு விளக்கு, அஞ்சு விளக்கு கிழக்கு திசை நோக்கி எரியணும் அல்லது வடக்கு திசை நோக்கி எரியணும். சிலைக்கு முன்னாலேயோ அல்லது படத்துக்கு முன்னாலேயோ அஞ்சு தீபம். அந்த அஞ்சு தீபமும் நமது தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றணும். மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுக்கிற உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்றும் தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ ஆவணி மாத ஆஃபர் போயிட்டு இருக்கு. தீப எண்ணெய் ரெண்டு லிட்டர், பூசு மஞ்சள் கால் கிலோ மற்றும் அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் கால் கிலோ வாங்கும் அத்துணை பேருக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளருக்கு வேர் இலவசமா அன்பு பரிசா தரப்போறேன். அந்த வேரை உங்க வீட்டு பீரோல போட்டு வைங்க. அந்த உங்க வீட்டு பீரோல எப்பயுமே இருந்துச்சுன்னா பண ஈர்ப்பு ஏற்படும். இந்த அற்புதமான காம்போ ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். ஐந்து தீபங்கள் ஏற்றியாச்சு. தீபத்துக்கு முன்பாக விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? தேங்காய், பழங்கள், வாழைப்பழம் மற்றும் தேன், அவல், பொரி, கடலை, மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், சர்க்கரை பொங்கல், லட்டு, பூந்தி, மேலும் எந்த இனிப்பாக இருந்தாலும் சரி, இனிப்பு வகைகள் என்னென்ன நிறக்க வைக்க முடியுமோ எல்லாத்தையும் நிறக்க வச்சிருங்க. நிறக்க வச்சுட்டு ஒரு சின்ன தட்டில் மஞ்சள் கொட்டி மஞ்சள் பிள்ளையார் கொஞ்சம் பிடிச்சு அதையும் படத்துக்கு முன்பாக ஒரு வெற்றிலையில வச்சிருங்க. குங்குமம் தடவி கொஞ்சம் அருகம்புல் அது மேலே வச்சு வச்சிடணும். சரிங்களா? எல்லாம் தயார் பண்ணிட்டு முதல்ல வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. உங்க வீட்டு நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டியிருந்தா இன்னும் சிறப்பு. நிலைவாசலுக்கும் கொஞ்சம் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு எல்லாமே தயார் பண்ணி உங்க வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வர சொல்லி நீங்க இந்த பூஜையை பண்ணலாம். அல்லது நீங்க மட்டும் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். தூப தீபம் காட்டிய பிறகு உங்களுக்கு தெரிந்த விநாயகர் பெருமான் மந்திரங்கள், பாடல்கள், போற்றிகள் எதுவாக இருந்தாலும் நல்ல வாய்விட்டு சொல்லி விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்ணணும். எந்த மந்திரமும் உங்களுக்கு தெரியலையா? நான் ஒரு எளிமையான மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமகன்னு நூற்றி எட்டு முறை சொல்லி தூபதீபம் காட்டி விநாயகப் பெருமானை மிக சிறப்பாக வழிபாடு பண்ணுங்க. அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் எந்த வாசனை பூக்கள் இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு அற்புதமாக பஞ்சை தீபம் ஏற்றி இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை செய்து விநாயகர் அருளை பெற்று எந்த வினைகளும் அண்டாமல் நீங்கள் சுபிட்சமாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். இவ்வாறு பூஜையெல்லாம் முடித்த பிறகு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குறைஞ்சது ஒரு பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியலனா கூட இந்த அன்னதானம் செஞ்சீங்கன்னா கூட போதுங்க, நிச்சயம் விநாயகர் பெருமான் அருள் கிடைக்கும். நமது ஆனந்தஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று சுமார் ஆயிரத்தி ஒரு பேருக்கு உணவு தானங்கள் மிக சிறப்பாக செய்ய போறோம். முடிஞ்சா நீங்க அன்னதானம் பண்ணுங்க, இல்லையா நாங்கள் செய்யும் உணவு தானத்திற்கு உங்க குடும்பம் சார்பாக ஏதாவது ஒரு சிறிய தொகை கொடுத்து பங்களிப்பு தாங்க. விநாயகர் அருள் உங்களுக்கு முழுசா கிடைக்கும். டிஸ்பிளேல எங்களது Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டு நாள்காட்டியில விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருதுன்னு போட்டிருப்பாங்க. அந்த அன்னைக்கு ராகு கால யமகண்ட நேரம் தவிர இப்படி நீங்க எளிமையா வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடு செய்து முடித்த பிறகு மூன்றாவது நாள் சிலை வச்சு வழிபாடு பண்றவங்க சிலையை கரைச்சிடணும். அது எந்த நேரத்தில் கரைக்கிறதுன்னு சொல்றேன், எழுதிக்கோங்க. இருபத்தி ஆறாம் தேதி நீங்க சிலை வாங்கி இருபத்தி ஆறாம் தேதி பூஜை பண்றதா இருந்தா இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை ராகு கால யமகண்ட நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் சிலையை கரைத்துக் கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சிலை எப்படி கரைக்கணும்னு சொல்லிட்டேன், அந்த முறைப்படி கரைச்சிக்கோங்க. இருபத்தி ஏழாம் தேதி பூஜை பண்றவங்க, நீங்க இருபத்தி ஆறாம் தேதி சிலை வாங்கியிருந்தாலும் ஆனா பூஜை இருபத்தி ஏழு தான் பண்றீங்கனாலும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ராகு கால யமகண்ட நேரம் தவிர சிலையை நீங்க கரைத்து கொள்ளுங்கள். இப்படி விநாயகர் சிலையை கரைக்கிறத விதர்சனம் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எளிமையாக நீங்கள் விநாயகர் பூஜை செஞ்சிருங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்காக மிக எளிமையாக பதிவு கொடுத்துட்ருக்கேன். ஆடியோவை கேட்டுட்டு அப்படியே விடாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு இரண்டு அறிவிப்புகள். வருகின்ற புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை அதர்வண வேத ஆத்மசாந்தி தர்ப்பண பூஜைக்கு பதிவு தொடங்கிருச்சு. அதே மாதிரி வருகின்ற நவராத்திரிக்கு நவ மூலிகை தூப செட்டு விற்பனைக்காக கொடுத்துட்ருக்கோம். இந்த மூலிகை தூப செட்டு வேணாலும் சரி, அல்லது அமாவாசை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கனாலும் சரி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்கள் கேட்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு தகவல், விநாயகர் சதுர்த்தி அன்று நமது ஞான பீடத்தில் நமது அற்புதமான விநாயகருக்கு மிக சிறப்பாக விநாயகர் மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி நாங்கள் அர்ச்சனை செய்ய நீங்கள் விரும்பினால் எந்தவித கட்டணமும் கட்ட வேண்டாம். இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்க. நீங்க எந்த மாவட்டம் அப்படின்னு பதிவிடுங்க. அதெல்லாம் எழுதி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்க எல்லாத்தோட பேரும் சொல்லி உங்களுக்காக விநாயகருக்கு நான் சிறப்பு பூஜை, சிறப்பு யாகம் பண்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.